கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். பாடி துதித்து தேவனுடைய வார்த்தையை இந்த நாளில் தியானிக்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிப்போம். ஆளில்லை ஆளில்லை அழுது ஜெபிக்க ஆளில்லை, ஆளில்லை ஆளில்லை அழுது ஜெபிக்க ஆளில்லை. செந்நீர் சிந்தி மீட்பர் ஜெபித்தார், கண்ணீர் சிந்த ஆளில்லை. செந்நீர் சிந்தி நேசர் ஜெபித்தார், கண்ணீர் சிந்த ஆளில்லை. ஆளில்லை ஆளில்லை அழுது ஜெபிக்க ஆளில்லை. ஆளில்லை ஆளில்லை அழுது ஜெபிக்க ஆளில்லை. செந்நீர் சிந்தி நேசர் ஜெபித்தார், கண்ணீர் சிந்த ஆளில்லை. செந்நீர் சிந்தி நேசர் ஜெபித்தார், கண்ணீர் சிந்த ஆளில்லை. சின்னம் சிறுவரை சித்திரவதை செய்து வதைக்கும் கூட்டமுண்டு. சின்னம் சிறுவரை சித்திரவதை செய்து வாதைக்கும் கூட்டமுண்டு. கதறி துடிக்கும் பாலகர்க்காக கண்ணீர் வாடிக்க ஆளில்லை. கதறி துடிக்கும் பாலகர்க்காக கண்ணீர் வாடிக்க ஆளில்லை. ஆளில்லை ஆளில்லை அழுது ஜெபிக்க ஆளில்லை. செந்நீர் சிந்தி நேசர் ஜெபித்தார், கண்ணீர் சிந்த ஆளில்லை. செந்நீர் சிந்தி நேசர் ஜெபித்தார், கண்ணீர் சிந்த ஆளில்லை.
ஆண்டவரே, இந்த நாட்களிலே விண்ணப்பம் பண்ணுகிறவர்கள் இல்லை என்று சொல்லி என் ஆண்டவர் துக்கப்படுகிறீரே அப்பா. எங்களை ஒரு ஜெப வீரர்களாக, எங்களை ஒரு ஜெபிக்கிற பிள்ளைகளாக, திறப்பில் நிற்கிறவர்களாக எங்களை ஆண்டவரே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஆமென் ஜெபிக்கிறோம். நீங்கள் எங்களை அப்படியே எழுப்ப போகிறதற்காக நன்றி. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் வாசிக்கும்படியாக எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாசித்த இந்த வேத வசனத்திலே ஆண்டவருடைய இருதயத்தின் பாரத்தை நம்மளை பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் பாருங்கள். நான் தேசத்தை அழிக்காத படிக்கே ஆண்டவர் சொல்றார், திறப்பிலே நிற்கவும் சுவரையும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனை நான் காணேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை நமக்கு என்ன காரியத்தை வலியுறுத்துகிறது? ஆண்டவர் எதை விரும்புகிறார் என்கிறதை இந்த வசனம் நமக்கு எடுத்து கூறுகிறது. தேவன் என்ன விரும்புகிறார்? தேவனுடைய சமூகத்திலே ஜெபிக்கிறவர்களை தேவன் தேடுகிறார். கர்த்தருக்கு மகிமை. இந்த இடத்துல சொல்லப்பட்ட வார்த்தையெல்லாம் எதை மையப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது? திறப்பில் நிற்க, சுவரை அடைக்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்க. திறப்பில் நிற்கிறதுனா என்ன, சுவர் அடைக்கிறதுனா என்ன? ஒருவேளை உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். திறப்பில் நிற்பது என்று சொன்னால் ஒரு பட்டணத்தை எதிரிகள் சூழ்ந்து கொள்வாங்க. எதிரிகள் சூழ்ந்து கொண்டு அவங்க முதலாவது செய்கிற ஒரு காரியம் என்னன்னா, அந்த பட்டணத்தை சுற்றிலும் அவங்க கொத்தளங்களை எல்லாம் போட்டு அங்கே கூடாரம் அடித்து தங்கியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு தான் செய்வாங்க. எதிரிகள் வந்த உடனே ஒரு பட்டணத்தை வந்த உடனே தாக்க மாட்டாங்க. முதலாவது அதை சுற்றிலும் பாளையம் இறங்குவாங்க. இறங்கி பல நாட்கள் அங்கேயே அவங்க கூடாரம் அடித்து தங்கியிருப்பாங்க. அப்போ என்ன நடக்கும்? நல்ல பலமுள்ள ராஜாவாக இருந்து பெரிய படையெல்லாம் இருக்கிறதுன்னு சொன்னால், இந்த எதிரிகள் சூழ்ந்து கொள்ளும் போதே அவங்க உடனே புறப்பட்டு போய் யுத்தத்தை செஞ்சு அவங்க அடித்து துரத்தி விட்டுருவாங்க. ஒருவேளை பலவீனமான ஒரு தேசம், பலவீனமான ஒரு ராஜா, பெரிய எதிரிகளை விடலாம் ரொம்ப குறைவான படைகள் தான் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலைமை ஒருவேளை ஒரு தேசத்துக்கு இருக்கும்னா, அவங்க என்ன செய்வாங்கன்னா பயந்து போய் அந்த பட்டணத்துக்குள்ளேயே தங்கியிருப்பாங்க. பட்டணத்துக்குள்ளே தங்கி இருக்கும்போது என்ன நடக்கும்னா, பட்டணத்தில் பஞ்சம் உண்டாக ஆரம்பிச்சிடும். ஆகாரம் விற்கிறவங்க உள்ளே விட மாட்டாங்க, வெளியே போய் பொருள் வாங்குறதுக்கும் அனுமதிக்க மாட்டாங்க. இருக்கிற ஆகாரத்தையெல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசியில் இவங்களுக்கு பட்டினியாகி பசியாகி எல்லாரும் ரொம்ப தளர்ந்து போயிடுவாங்க.
அப்படி தளர்ந்து போய் குடிக்க தண்ணி இல்லை, வயலுக்கு போக முடியாது, நிலங்களுக்கு போக முடியாது. அப்படிப்பட்ட சூழல் ஏற்படும் போது என்ன செய்வாங்கன்னா, எதிரிகள் முதலாவது செய்கிற ஒரு காரியம் என்னென்னா, பயங்கரமான கற்களை கொண்டு சுவர்களை இடிப்பாங்க, மதில்களை இடிப்பாங்க. அந்த காலத்தில் மதிலடிக்கிற எந்திரங்கள் இருந்ததாகவே எசேக்கியேல்ல நம்ம படிக்க முடியும். மதிலடிக்கிற எந்திரங்களை கொண்டு வந்து என்ன செய்வாங்கன்னா, மதிலை இடிப்பாங்க. மதிலை இடிக்கும் பொழுது அந்த ஓட்டை, அந்த மதிலில் ஒரு ஒரு துவாரம் விழும், ஒரு ஓட்டை விழும், அதன் வழியாக உள்ளே பிரவேசிப்பாங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இன்றைக்கு தேசத்தை பிசாசு அழித்து போடாதபடிக்கு, சபைகளை அழித்து போடாதபடிக்கு, தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாக தீமை செய்ய அவன் கொத்தளங்களை போட்டு பயங்கரமாக எழும்பி வரும்போது அவனை எதிர்த்து நிற்பதற்கு அந்த இடத்துல நின்று ஜெபிக்கிறவர்கள் தேவை. அப்போ ராஜாக்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த மதில் எந்தெந்த மதில்களையெல்லாம் அவங்க இடிக்க வராங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் படையை நிறுத்துவாங்க. நிறுத்தி அதிலிருந்து அந்த சுவரனுடைய ஓட்டை தெரிஞ்சு உள்ளே வரும்போது அங்கே நின்று தாக்கி எதிரிகளை அழிப்பாங்க. அப்படிப்பட்ட நிலையில் அந்த தேசத்தை அவங்க பாதுகாப்பாங்க. இப்போ ஆண்டவரும் அப்படி தான் விரும்புகிறார். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் சாத்தான் தீமை செய்வதற்கு ஒரு திறப்பை தேடிக்கொண்டிருக்கிறான், ஒரு சுவரை தேடிக்கொண்டிருக்கிற. எங்கேயாவது ஒரு சின்ன பழுது இருக்கும் என்றால், ஒரு சின்ன ஓட்டை இருக்கும் என்றால், அதன் வழியாக உள்ளே புகுந்து நம்முடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கி போடுவதற்காக, அழிப்பதற்காக பிசாசு தந்திரமாக சில முயற்சிகளை எடுத்து நம்மளை அழிக்க நினைக்கிறான். ஆனால் நம்ம சாத்தானுடைய அழிவிலிருந்து தப்பிப்பதற்கு, அவன் கொண்டு வருகிற தீமையிலிருந்து விடுவிக்கப்படுவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது, திறப்பில் நிற்பது. திறப்பில் நிற்பதுன்னா என்ன? ஜெபம் பண்ணுவது. இது ஆவிக்குரிய பிரகாரமாக நம்ம சிந்திக்கணும். ஜெபம் பண்ணுவது, முழங்கால் படியிட்டு, தேவனே இந்தந்த வழியெல்லாம் பிசாசு வர நினைக்கிறான், அத்துமீறல் பண்ணுகிறான், இந்த பகுதி அடைக்கப்படணும்னா ஜெபத்தில் நம்ம நிற்கும் பொழுது எதிரி தோற்கடித்து பயந்து ஓடி போய் விடுவான். இன்னொரு வசனத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா சங்கீதம் நூற்றி ஆறாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை படித்து போகிறாங்க. வேதம் சொல்கிறது, ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றான். பார்த்தீங்களா? இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் கோபத்தினால், அவங்க பாவம் செஞ்ச உடனே கோபத்தினால் அழிக்க நினைக்கிறாரு. ஆனால் ஜனங்களுக்காக மோசே திறப்பிலே நின்றபோது அந்த அழிவு அன்றைக்கு தடுக்கப்பட்டது. தேவ பிள்ளைகளே, உங்கள் குடும்பத்தில் போராட்டமா, பிள்ளைகளுக்கு போராட்டமா, கணவர் குடிச்சிட்டு வெறிச்சிட்டு குடும்பத்தை பார்க்காம சாத்தான் உங்கள் குடும்பத்தை கெடுக்க நினைக்கிறானா, முழங்கால் படியிடுங்க, திறப்புல நில்லுங்க, தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக திறப்புல நின்று பாருங்க. ஜெயம் நிச்சயம். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, திறப்புல நிற்க ஒரு மனுஷனை தேடினேன், யாரையும் காணேன் என்று சொன்னீங்க. இதோ நாங்கள் வந்திருக்கிறோம். திறப்புல நிற்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை ஆசீர்வதித்தருளும். திறப்புல நிற்க இன்னும் எங்களுடைய முழங்கால்கள் பலப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.